ஐயா, வடவேங்கடம் முதல் குமரி வரை முதல் தோன்றிய மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மொழி இல்லை என்றால் பிற மொழி இயங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கய்யா?
வடவேங்கடம் முதல் தென் குமரி வரை இருக்கின்ற தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு என்று அக்காலத்தில் அழைக்கப்பட்டது தமிழ்நாடு தான். தமிழில் இருந்து தோன்றிய மொழிகள் தான் மற்ற நான்கு மொழிகளும். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்ற மூன்று மொழிகளுமே தமிழிலிருந்து பிறந்தது தான்.
ஐயா, நீங்கள் ஒரு தமிழர் அப்படின்றதுனால தானே தமிழை பற்றி பெருமையாக பேசுகிறீங்க. இதே மாதிரி தானே ஒரு தெலுங்கரோ சரி, ஒரு மலையாளியோ சரி, ஒரு கன்னடரோ சரி, எங்கள் மொழி தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க.
சார், இரு தமிழ் தமிழ் நான் சொல்கிறேன்.
தெலுங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் நான் தமிழனே இல்லை, தெலுங்கு. நான் தெலுங்கு மொழி படித்தவன், தெலுங்கில் பிறந்தவன். இருந்தாலும் நான் ஏன் அதை சொல்கிறேன் என்றால், தமிழில் இருந்து தோன்றியதுதான் மற்ற மூன்று மொழிகளிலுமே. நீங்கள் அடிப்படை என்பது தமிழ்தான். என்ன தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே அதிலிருந்து பிறந்தான். எடுத்துக்காட்டாக நானே சொல்கிறேன், என்னுடைய எங்களுடைய மொழியில் தெலுங்கில் வெங்காயத்திற்கு உள்ளிகட்டை என்று கூறுகின்றோம். தமிழில் வெங்காயம் என்பதனுடைய உண்மையான தமிழ் மொழி உள்ளி கிழங்கு என்பதுதான். உள்ளி என்றால் வெங்காயம். இப் இன்றும் தெற்கு பக்கம் கன்னியாகுமரி சைடு போ சென்று விட்டால் உள்ளி என்று தான் அழைப்பார்களே ஒழிய வெங்காயம் என்று கூற கூற மாட்டார்கள். எனவே உள்ளி என்றால் வெங்காயம். எனவே நாங்கள் தெலுங்கில் அழைப்பது உள்ளி கெட்ட. எனவே தமிழில் இருந்து பிறந்ததுதான் தெலுங்கும், மற்ற மலையாள, கன்னட எல்லா மொழியுமே. எனவே தமிழ் இல்லை என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக அது மூன்று மொழிகளுமே இல்லை. நான் தெலுங்கனாக இருந்தாலும் தமிழ் மொழி தான் சிறப்பான மொழி என்று கூறுவதற்கு காரணமே, எல்லா மொழிகளுக்கும் இந்த மூன்று மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ்தான். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போன்று உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய நாடு இந்தியா. அதிலும் குறிப்பாக முதல் முதலில் தோன்றிய மண் தமிழ்நாடு தான் என்பதற்கு எடுத்துக்காட்டாக கூற வேண்டும் என்றால், தமிழ்நாட்டில் வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை இருக்கின்ற இட இடங்களில் இன்றும் பூகம்பமோ அக்னி குழம்போ தோன்றுவது மிக மிக அரிது, வாய்ப்பே இல்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் இதுவரையில் இங்கோ ஒரு சில இடங்களில் லேசாக பூமி அசைகின்றதை ஒழிய வட இந்தியாவை போன்றோ மற்ற உலக நாடுகளை போன்றோ பூகம்பமோ அல்லது அனல் குழம்போ இல்லை அனல் குழம்பு எரிக அந்த எரிமலைகளோ இல்லை. இதுவே எடுத்துக்காட்டு. அறிவியல் முறைப்படி தோன்றியது முதல் தோன்றிய மண் தமிழ்நாடு தான்.